இந்த வேலூர் வாணிப எஸ்டேட் லிமிடெட் என்ற இந்த சங்கம் பத்து சங்கத்தை சேர்ந்ததுன்னா பத்து சங்கத்தை சேர்ந்தது தான் இந்த வேலூர் மொத்த வாணிப எஸ்டேட் லிமிடெட்ன்றது. முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் வேலூரில் சிஎம்சி பஸ் ஸ்டாண்டெல்லாம் பக்கத்து பக்கத்தில் இருக்குதுன்றதுனால ரொம்ப நெருக்கடியான ஒரு சூழ்நிலை இருக்குதாங்க. அதனால் நீங்கள் எங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டர் த தள்ளி போனீங்கன்னா அந்த நெருக்கடி குறையும்னு அப்போ இருந்த மாவட்ட ஆட்சியர் மரியாதைக்குரிய தேவிதார் அவர்கள் கேட்டுக்கொண்டதன் பேரில் பல இடங்களை சூஸ் பண்ணி தொண்ணூற்றி எட்டில் இந்த இடம் எங்களுக்கு அரசாங்க உதவியோடு இந்த இடத்த எங்களுக்கு வாங்கி கொடுத்தாங்க. அதுக்காக நமக்கு அந்த அரசுக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அதே நேரத்தில் அந்த தொண்ணூற்றி எட்டில் ஆரம்பித்தப்போ இந்த ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு ரெண்டரை ஏக்கரா காசி விஸ்வநாதேஸ்வரர் கோவிலுடைய இடம். அந்த இடம் நாங்கள் வாங்காமல் உள்ளே வாங்கிட்டா எப்படின்னதுக்கு நான் வாங்கி தரேன் அப்படின்ற சொல்லி தான் எங்களை வாங்க சொன்னார். நான் வாங்கிட்ட பிறகு அவர் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் விஜயகுமார் சார் வந்தார். பல முறை கடிதம் வாயிலாக ஹெச்ஆர்என்சி லேண்ட் அது பல முறை எழுதி வந்து வாங்க முடியாமல் சூழ்நிலை ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டில் தலைவர் கலைஞருடைய ஆட்சி, அப்பொழுது இந்த வெள்ளையனும் மரியாதைக்குரிய டிகேபி அவர்கள் இருந்தாங்க. அவர் ஆற்காடு வீராசாமி அண்ணன், அண்ணன் காட்பாடியார் எல்லாம் சேர்ந்து தலைவர்கிட்ட பேசி இந்த ஹெச்ஆர்எஸ்சி லேண்டு ரெண்டு ஏக்கரா வாங்கினா தான் இந்த வணிக வளாகம் அமைக்க முடியும் அப்படின்னு கேட்டுருந்ததுனால அப்போது அரசாங்க நிலத்தை கொடுக்குறதுக்கு எந்த ரூல்ஸும் இல்லை, ஜிஓ இல்லை, கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு ரூலு. இதுக்கு மட்டுமே தமிழ்நாட்டிலேயே ஒரே நாள் இதுக்கு ஒரு ஜிஓ போட்டு இந்த லேண்டை மட்டும் நமக்கு கொடுத்துட்டு அந்த ஜிஓவை கேன்சல் பண்ணாங்க. அதுக்காக எல்லார் சார்பாகவும் இன்றைக்கு மனமார்ந்த அந்த அரசுக்கு நம்ம நன்றி சொல்லணும். இது அந்த அறநிலையத்துறைக்கு நம்ம நன்றி சொல்லணும். அப்போது மரியாதைக்குரிய தமிழ் குடிமகன் அவர்கள் இருந்தார்கள் அமைச்சராக. அதுக்கப்புறம் தான் அந்த இடத்த ரெண்டரை ஏக்கரை வாங்கணும். அப்போ இருந்த ஐஏஎஸ் மாலதி அம்மா அவங்க பிடபிள்யூடி செக்ரட்டரியாக இருந்தாங்க. அவங்க தான் ரேட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்து வாங்கணும். வாங்கிட்ட பிறகு ஒரு அரை ஏக்கர் ஐவேஸில் எடுத்துக்கிட்டாங்க. மிச்சம் ரெண்டு ஏக்கரா தான் அதில் எங்களுக்கு வந்தது, காசு கொடுத்து வாங்கியோம். அப்போ கலெக்டர் சொன்னாங்க, இல்லை நீங்கள் கோர்ட்டுக்கு போனீங்கன்னா எல்லோரும் கிருஷ்ணகிரி வரையிலையும் போவாங்க, அதனால் நீங்கள் விட்டுருங்க. நாங்கள் விட்டுட்டோம். அந்த மாதிரி இந்த இடத்த வாங்கி கிட்டத்தட்ட பல ஆண்டு காலமாக இதுக்காக முயற்சி செய்து தொடர்ந்து போராடி கிட்டத்தட்ட இன்றைக்கு இவர்களுடைய காலத்தில் மீண்டும் இந்த வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. லேண்டு அப்ரூவல் வந்து மரியாதைக்குரிய சண்முக சுந்தரம் ஐஏஎஸ் அவர்களும் டிஆர்ஓ பார்த்திபன் அவர்களும் இருந்து கொடுத்தாங்க. அண்ணனுக்கு தெரியும், நந்தகுமார் அண்ணனுக்கு. ஏன்னா அவர் கலெக்டரேட்லேருந்து என்ன ஏன் லேட் பண்ணுறீங்கன்னு ஒரு நாள் கேட்டார். மீட்டிங்கில் உட்காந்துருந்தோம், நுகர்வோர் மீட்டிங் போயிருந்தோம், கன்சூமர் மீட்டிங்கு. ஏன் சார் அது நல்ல ப்ராஜெக்ட் தானே, ஏன் லேட் பண்ணுறீங்கன்னாரு. இல்லை சார் கேபினில் வர சொல்லுங்கள், நான் பார்த்து முடிச்சிடுறேன்னாரு. கூப்பிட்டு உடனே முடிச்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழி தான் நமக்கு இருந்தது, இந்த பக்கம் வழி இல்லை, அகதி முகாம் பக்கத்தில் இல்லை. அப்போது மேயராக கார்த்தி அண்ணன் இருந்தாங்க, ராஜேந்திரன் கலெக்டர் இருந்தார். ரெண்டு பேர்கிட்ட பேசி இந்த வழி எங்களுக்கு ஒரு வழி, இன்னொரு வழி கொடுத்தாங்க. அதுக்காக அவங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்லணும். இப்படி பல விஷயம் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நாங்கள் அதை அணுகி எங்களுக்கு எப்படி இது வியாபாரிகளாக இருக்கிறதுனால இதை எப்படி செய்கிறதுன்னு தெரியாது. திடீர்னு வாங்கணும்னு வந்துட்டோம், வாங்கணும், அதை படிப்படியாக அந்த சூழ்நிலையை உருவாக்கின்னு போனோம். அதுக்கு அதுக்கப்புறம் இதை லேண்ட் அப்ரூவல் வாங்கிட்ட பிறகு என்ஓசி டிடிசிபி அப்ரூவல் வாங்கணும். இதை எப்படி வாங்குறதுன்னு இது பண்ணால் ஆஃபீஸில் கொடுத்தோம், லேட்டாச்சு. அதுக்கப்புறம் அண்ணங்கிட்ட அணுகணும், காட்பாடியார்கிட்ட. அப்புறம் எம்பி கிட்ட சொன்னோம், நீங்கள் அப்பா கிட்ட சொல்லுங்கள், நாங்கள் உடனே வாங்கி பண்ணி கொடுத்துட்றோம் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் ஒரு நாள் போனோம். அவர் உடனே D T C P commissioner mister Ganesan sir அவர்கிட்ட நேரடியாக பேசினாங்க. பேசி நான் அனுப்புகிறேன், அதை பார்த்து முடிச்சு கொடுங்கன்னாங்க. ஃபைல் எல்லாம் அமைச்சர்கிட்ட அனுப்பிச்சாங்க. அமைச்சர்கிட்ட போன பிறகுன்னு சொன்னோம், அண்ணனே அன்றைக்கி நாங்கள் போயிட்டு இந்த மாதிரி நான் வந்திருக்கோம், இந்த மாதிரி ஃபைல் அங்கே இருக்குதுன்னாரு. அடுத்த நிமிஷம் அவரால் நடக்க முடியல. அவசர அவசரமாக ஏந்து சிஎம் ரூமில் தான் இருக்கார், அமைச்சர் வாங்க போகலான்னு முத்துசாமி அண்ணன்கிட்ட போகணுன்ட்டு உடனே எங்கள் ரெண்டு பேரும் வாங்கன்னு கூப்பிட்டு நாயிஷன் போய் ஒரு செகண்டில் போயிட்டு உள்ளன்ட்டு வெளியே நில்லுங்க ரெண்டு நிமிஷம்னாரு. உள்ளே போயிட்டு வந்து நீங்கள் முத்துசாமி அண்ணன் ஆஃபீஸ் போயிடுங்கன்னாங்க. போயிட்டு உக்காந்தோம். வர சொல்லவே வணிக வளாகத்தினுடைய அந்த ஃபைலை தான் எடுத்துன்னு வந்தார். வந்துட்டு உடனே வேலூர்னு உட்காருங்கன்னுட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் உட்கார வச்சு இதை கையெழுத்து போட்டுட்டு தான் சாப்பிட போனார். ரெண்டரை மணி இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மணி வரலையும் அதனுடைய கமிஷனரு அவங்க அதனை சார்ந்த எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் கூப்பிட்டு உட்கார சொல்லி, இது ஒரு நல்ல ப்ராஜெக்ட் தமிழ்நாட்டில், நீங்களே வணிகர்களே ஆயிரம் பேர் சேர்றது பெரிய விஷயம், சேர்ந்துருக்கிறீங்க, சேர்ந்து இதை செஞ்சுருக்கிறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி, இவ்வளோ நாளாக ஒற்றுமையாக இருக்கிறீங்க, அது ஒரு பெரிய பெருமைக்குரியது அப்படின்னு சொல்லி இது கூட நாங்கள் செய்யலைன்னா என்னான்னு சொல்லி உட்காந்து செஞ்சு ரெண்டரை மணிக்கு சாப்பாட்டுக்கு போனார். அவருக்கு இந்த நேரத்தில் நம்ம எல்லார் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை அவருக்கு சொல்லணும். அப்படி நடந்து இன்றைக்கி இந்த அடிக்கல் நாட்டு விழா நடக்கு நடக்குது. இது நாங்கள் ரோடெல்லாம் கவர்மெண்ட்டுக்கு எழுதி கொடுத்துட்றோம். இங்கே பஞ்சாயத்து எல்லோரும் வந்திருக்காங்க, அண்ணன் எம்எல்ஏ வந்திருக்காங்க, எம்பி வந்திருக்காங்க. இது அந்த ரோடை நீங்கள் போட்டு கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் எல்லாருக்கும். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக இதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது நீங்கள் மனசு வச்சா முடியாது எதுவுமே இல்லை, எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா ஒரே செகண்டு தான் அவர் க அண்ணன் காட்பாடியார் வந்து ஒரு செகண்ட் வாங்க அப்படின்னு கூட்டின்னு போயிட்டு எங்களுக்கு அப்ரூவல் வாங்கி கொடுத்தாரு. ஒரு அரை மணி நேரம் கூட இல்லை, ரெண்டரை மணிக்கு வாங்கி கையில் வாங்கிட்டு வந்து எங்களுக்கு உண்மையாக பொய்யான்னு எனக்கு கிள்ளி பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு. இருபது வருஷம் நாம் போய் போய் வந்து வரலையேன்னு அந்த மாதிரி. ஏன்னா முடியுன்ற முடியாதவங்களால உங்களாலலாம் முடியும், நிச்சயம் நீங்கள் இதை எங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம். அதே மாதிரி இந்த கிராஜுவல் ஓட்டுறது, மண் ஓட்டுறது, அதையும் எங்களுக்கு செஞ்சு கொடுத்து நீங்களே இருந்து இதை திறப்புழாவுக்கு வந்து திறந்து வைக்கணும்னு எல்லார் சார்பாகவும் கேட்டுக்கிறோம். அது அடுத்த ஆண்டு இந்த நேரத்திலே நடக்கணும், அந்த வாய்ப்பு நீங்கள் எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம். அதே நேரத்தில் இங்கே சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிற மரியாதைக்குரிய எங்கள் அண்ணன் நான் அசோகன் அவர்களையும் அண்ணன் விஜயன் அவர்களையும் கோவிந்தப்பா அவர்களையும் எல்லாரையும் வருக வருக என்று, அண்ணன் துரை சிங்காரம் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்று விடைபெறுகிறேன். அவங்களுக்கு நேரம் இன்னும் நிறைய பேசுகிற நேரம் இல்லை, முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.